ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச சிக்கன் ஸ்டஃப்டு பன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முந்நூறு கிராம் மைதா எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு, ரெண்டு table spoon sugar, half teaspoon உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஹாஃப் கப் வார்ம் வாட்டர் சேர்த்து இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை கவர் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இஞ்சி பூடோட ராஸ்மெல் போனதும் கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த சிக்கன் வேகும் போது அதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும். அந்த நேரத்தில் ஒரு மூடி போட்டு வேக வச்சிட்டோன்னா ஒரு டென் மினிட்ஸில் சிக்கன் ரெடி ஆயிரும். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு சிக்கனை மாற்றிட்டு சிக்கன் வேக வச்ச அதே பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு கப் பல்லாரி, கால் கப் கேப்சிகம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா வேக வச்சிடலாம். ஆனியனோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும்போது அரை டீஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ இஞ்சி பூடு மசாலாவோட ராஸ்மெல் போனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு கொஞ்சம் ரைஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இதோட மாவை நம்ம பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பன்னு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை ஆறு போர்ஷனாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஒரு போர்ஷனை மட்டும் எடுத்து இது மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தியை விட கொஞ்சம் கனமாக அழுத்தி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக பிரித்து விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், உள்ளன் த்ரெட் பின்னுவோம்ல, அது மாதிரி நாட் நாட்டாக போட்டு எடுத்துக்கணும். இது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு ரோல் பண்ணிவிட்டு உள்ள ஸ்டஃப் வச்சுட்டு நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி பண்ணும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த நாட் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். இதிலேயே எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சீஸ் ஆட் பண்ணணும்னு நினச்சாலுமே மொசரலா சீஸோ இல்லை ப்ராசஸ்டு சீஸோ கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கவர் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதே மாதிரி ஆறு போர்ஷன் மாவையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதையும் ஒரு கிளாத்தால் கவர் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் ரெஸ்ட் விட்டுட்டு ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தோன்னா மாவு லைட்டாக ரைஸ் ஆகி வந்திருக்கும். இந்த டைமில் ஒரு எக்கை நல்லா பீட் பண்ணிவிட்டு எக் வாஷ் கொடுத்துடலாம். எக்கு அப்ளை பண்ணால் மட்டும்தான் பன்னு நல்லா ப்ரௌனிஷாக வரும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும்.
இப்போ டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ண ஓவனில் ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தாச்சு. பன்னு நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக பேக் ஆகிடுச்சு. இப்போ லைட்டாக பட்ரு அப்ளை பண்ணி விட்டுடுறேன். பட்டர் அப்ளை பண்ணுறது வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வீட்டிலேயே சூப்பரான சிக்கன் ஸ்டஃப்டு பன் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.